அவர்கள் சொன்ன தகவல்கள், அவர்கள் நமக்கு விட்டு சென்ற ச- தகவல்கள். முன்னோர் மொழி மரபை பொன்னே போல் போற்றப்பட வேண்டும். நிறை மொழி மாந்தர் பெருமை நிலத்து மறை மொழி காட்டிவிடும் என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் தாத்தா சொல்லிட்டு போயிருக்கிறார். இந்த இலக்கியம் நம்ம தமிழில் எழுதப்பட்ட மிகப்பெரிய ஒரு உன்னதமான இலக்கியம் திருக்குறள். வள்ளுவன் இல்லையா? உலக பொது மறை என்று சொல்றோம் நம்ம இல்லையா? உலகத்திற்கே சொன்ன வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாட்டு இந்த மண்ணுக்கு நம்ம சொந்தக்காரர். சரி, தமிழ் மண்ணில் பிறந்த நாம் உலகில் பேசும் மொழி என்ன மொழி? தமிழ்ல பேசுறோம் இல்லையா? ஆனால் உலகில் தோன்றிய முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ் மொழி. அதுதான் சிறப்பு, அவ்வளவு சிறப்பு. ஏனென்றால் இந்த முதன் மொழியிலிருந்து வந்த மற்ற மொழிகள், கிளை மொழிகள் தான் மற்ற எல்லா மொழிகளும். உலகத்துல வந்துட்டு தோன்றிய முதல் மனிதன் ரெண்டு பேர் தானே முதல்ல தோன்றி இருக்க முடியும். ஆதாம் ஏவாள் நம்ம சொல்றோம் இல்லையா? அதற்கு பிறகு அந்த குழந்தைகள், அந்த குழந்தைகள், அந்த குழந்தைகள் நிச்சயமா இருப்பாங்க. நம்ம அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்க, அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி வீட்டில் இருப்பாங்க, இருக்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா இல்லாம அந்த தாத்தா பாட்டி வந்திருக்க முடியுமா? ஆனா ஒரு சில வீட்டுல அந்த அப்பா அம்மா தாத்தா பாட்டியோட அம்மா அப்பா இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வீட்டுல இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க மட்டும் கையை உயர்த்துங்க பார்க்கலாம். தாத்தாவோட அம்மா அப்பா பாத்தியா ரெண்டு மூணு பேரா இருக்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா இல்லை, உண்மைதானே? ஏன்னா கால சுழற்சியில் பிறக்கும் அனைவரும் ஒரு நாள் மறைவோம். குழந்தையா இருக்கிறோம், மாணவராரோம், பெரியவங்களாரும், திருமணமாறோம், குழந்தைகள் வரும், நம்ம அம்மா அப்பாரும் நம்ம தாத்தா பாட்டியாரும் அடுத்த சுழற்சி போகும்போது அடுத்த சுழற்சி கீழே இருந்து அப்படியே மேலே வந்துருவாங்க. இது வாழ்க்கை. வாழும் காலகட்டத்தில் நீ எதை சாதித்தாய், எதை முத்திரை பதித்தாய், எதை கொண்டு வந்தாய், எதை கொண்டு சென்றாய், இதை தான் நம்ம வந்து நினைச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, அந்த நிலையில பார்க்கும்போது தமிழ் ஒரு உன்னதமான மொழி, சிறந்த மொழி, உயர்வான மொழி, முதன்மையான மொழி, இனிமையான மொழி. அந்த இனிய மொழியை நாம் அன்றாடம் முழுமையாக சரியாக நம் மொழியில நம்ம பேசுறோமா? எண்ணி பாருங்க. சின்ன ஒரு இதை தான், வந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும் இல்லையா? ஏனென்றால் நம்ம மொழியில இன்னொரு மொழி வந்து கலப்பதற்கு நம்ம விடலாமா? மிக்சிங், கலவை, அது சரியா இருக்குமா? சார் நீங்க என்ன சாப்பிட்றீங்க? தேநீர் சாப்பிட்றீங்க. தேநீருக்கு தமிழ் தமிழ்ல டீ சொல்றோம், காஃபி குழம்பின்னு சொல்றோம், சரியா? கலவை நீர், ஜூஸ் எனக்கு வேண்டாம், டீ சா காஃபி சாப்பிட மாட்டேங்க, நான் வந்து ஜூஸ் தான் சாப்பிடுவேன். சரி, ஜூஸ் சாப்பிடுவேன். ஏன்டா ஜூஸ் சாப்பிடுவேன்? எனக்கு வந்துட்டு பனானா வாழைப்பழத்தில் இருக்குது, அதே மாதிரி மாதுளம்பழம் இருக்குது இல்லையா, கேரட் ஜூஸ் இருக்குது, நம்ம சொல்கிறோம் இல்லையா? சரி, என்ன சாப்பிட்ற? ஏதாவது ஒன்று சாப்பிடுவோம், அதானம்மா? எது நமக்கு பிடிக்குதோ அதை நம்ம எடுத்து சாப்பிடுவோம். நான் அந்த நான் விளையாடுறீங்க, நான் ஜூஸும் சாப்பிடுவேன், காஃபியும் சாப்பிடுவேன், டீயும் சாப்பிடுவேன், எல்லாமே கலந்து கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பேங்க. சார் ஐயே செல்றதுக்கே கேட்கறதுக்கே நமக்கு இதா இருக்கா? அது சரியா? சரி இல்லை. கலந்து இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிடலாம், அதுல கொஞ்சம் மண்ணு கலந்துக்குவோம் சார், நல்லா இருக்கு சார், டேஸ்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும்ல சொல்லுவோமா சார்? ஐயய்யே சொல்றோம் இல்ல. சாப்பாடு சாப்பிட்றோம், அதுல வேற ஏதோ ஒன்று கொஞ்சம் க- சேர்த்துக்கிறோம். ரசம் போட்டு சாப்பிடலாம், மோர் குழம்பு சாப்பிடலாம், சாம்பார் ஊற்றிக்கலாம், ரசம் இல்லையா? இப்படி வந்து மோர் குழம்பு, இப்படி பல இது இருக்கு. ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடலாம். எனக்கு பிடிக்கும் என்பது எல்லாம் ஊத்திட்டு, மோரும் ஊத்திக்குவேன், தயிரும் ஊத்திக்குவேன், ரசமும் ஊத்திக்குவேன், குழம்பும் ஊத்தி, இப்படி இப்படி யாராவது சாப்பிடுவாங்களா? அது சரியா? தவறு தானே? அப்போ முழுமை என்பது ஒன்றாக இருக்கணும், அதுல வேற வந்து கலக்கக்கூடாது. நான் இப்ப என்ன சொல்ல வரேன் புரியுதா? நம்ம மொழி அன்னை மொழி தமிழ் மொழி, அதை ஒழுங்கா தமிழ்ல பேசுவோமே, பிற மொழி அதுல கலக்கக்கூடாது. சரி, நம்ம ஆங்கில வாயில் பள்ளியில படிக்கிறோம், ஓகே, சரிதானே? That is our improvement our knowledge. If you talk English, only talk only English, don't mix another language. அதுக்குள்ள நீங்க வந்து அந்த அடுத்த லாங்குவேஜ் வந்து மிக்ஸ் பண்ணலாமா? பக்கத்துல இருக்கிற கேரளாவுக்கு போனா பக்கத்துல இருக்கிற கேரளாவுக்கு போனா அங்க வந்து மலையாளம் பேசுறாங்க. மலையாளம் பேசுறவங்க யாராவது ஹிந்தியும் கொஞ்சம் தெலுங்கும் கொஞ்சம் கன்னடம் கலந்து பேசுறாங்களா? பேச மாட்டாங்க. ஆந்திராவுக்கு போனா தெலுங்கு, அவன் கொஞ்சம் மலையாளமும் கொஞ்சம் தமிழும் கொஞ்சம் ஹிந்தியும் கலந்து பேசுவாங்களாப்பா? பேசுறது இல்லை. கர்நாடகா கன்னடம் பேசுறாங்க, வடநாட்டுக்கு போனா பேசுறாங்க இல்லையா? நம்ம தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் தமிழ்ல பேசுறதுக்கு ஏன் வெட்கப்படணும்? அது நம்ம தாய்மொழி அல்லவா? உயர்ந்த மொழின்னு சொல்றோம் இல்லையா? எப்படி இருந்தாலும் எங்க அம்மா எனக்கு அழகுதான். சரியா தவறா? என்னோட அம்மா எனக்கு அழகு. மற்ற அம்மா அழகா இருக்கலாம், என்ன யார் அழகா இருந்தாலும் என்னுடைய அம்மா எனக்கு அழகு, உண்டா இல்லையா? அதுல வந்து இன்னொன்றை கலக்க விடக்கூடாது. புரிகிறதா? ஏனென்றால் பிற மொழி கலவாமல் பேச முடியும் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் ஐயாயிரம் மொழிகளுக்கு மேல இருக்கு. அத்தனை மொழிகளிலும் உயர்ந்தது என்று சொன்னால், பிற மொழி கலவாமல் பேசும் வல்லமை மிக்க மொழி என்று சொன்னால் ஒரே மொழி நம்ம தமிழ் மொழி தான். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? அந்த தமிழ் மொழியில் நாம் பிற மொழி கலக்க விடலாமா? விடக்கூடாது. சாதாரண பாருங்க, நம்ம இயன்ற வரை இனிய தமிழ்ல நம்ம பேசலாம். அது முடியும் இல்லையா? முடியுமா முடியாதா? முடியும் என்று நினைத்தால் முடியும், முடியாது என்று நினைத்தால் நம்மால் முடியாது. First you think I can, definitely you can. You think I can not, definitely you can not. புரியுதா? என்னால முடியாதுன்னு நான் நினைச்சா சத்தியமா என்னால முடியாது.
என்னால முடியும் என்று நினைத்தால் நான் எதை நினைக்கின்றேனோ அதை சிறப்பாக நடத்த முடியும். அது மிகச்சிறந்த ஒரு இது. அதை போல நினைத்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப அதை சொல்லும் போது வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு நம்ம போறோம் என்று சொன்னால் அதனுடைய பயன்பாடு என்று பார்த்தால் தமிழன் எதை சொல்லி இருக்கின்றான்? தமிழன் எதை சொல்லி இருக்கின்றான்? அவன் சொல்லாததில்லை. வள்ளுவனே சொல்றார் திருக்குறள். அதில் இல்லாததில்லை, அதில் சொல்லாததில்லை, அதில் உணர்த்தாததில்லை, எல்லாமே தகவல்கள் இருக்கு. சரி, அப்ப நம்ம பார்க்க நினைச்சோம். இப்ப தமிழனுடைய சிறப்பு என்ன? உலகத்திற்கு வேண்டிய அனைத்து தத்துவங்களையும் நம்ம சொல்லி போயிருக்காங்க. நவமணிகள் சொல்றோம் இல்லையா? நவம்னா ஒன்பது எண்கள் எடுத்து டிஜிட்டல் எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. படிக்கிறோம் இல்லையா நம்ம? எண்ணும் எழுத்தும் கண் என தகும் படிக்கிறோம் இல்லையா நம்ம? சரி, இப்ப அந்த நிலைக்கு நம்ம வரும்போது உலகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்துட்டு எண்களில் உயர்ந்த எண் எது? ஒன்றிலிருந்து ஒற்றைப்படை எண், சிங்கிள் டிஜிட், பெருசு எது? பெரிய எண் எது? ஒன்பது தான். அதற்கு பிறகு சுழியம், ஜீரோ வந்துடும் இல்லையா? அதற்கு பிறகு ஒன்றுனா இரண்டு ஒன்று வந்துடும். அப்புறம் அந்த அப்புறம் மறுபடியும் இந்த இந்த ஒன்றிலிருந்து ஒன்பது வரை எந்த எண்களை தூக்கி தூக்கி வச்சு பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, நூறு, நூத்தி ஒன்று, நூத்தி இரநூறு, முந்நூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், எத்தனை வேணா போடலாம். இந்த ஒன்பது டிஜிட் இல்லையா? ஒற்றைப்படை இருக்கிற எண்களை வைத்து உண்டா இல்லையா? முடியுமா முடியாதா? சரி, இப்ப இந்த எண்களை வச்சு நம்ம தமிழர் எப்படி சொல்லியிருக்கான் பார்க்கலாமா? நம்ம அந்த டிஜிட்டல்ல வந்து நம்பர் சொல்லுவோம் இல்லை, கவுண்ட் டவுன் வருது பாத்தியா, எப்படி வரும்? முதல்ல ஒன்பது, எட்டு, ஏழு, சரியா? அந்த மாதிரி சொல்லிட்டு வரேன் பாருங்க. ஒன்பது என்று சொல்லும்போது நவம், நவமணிகள், நவ தானியம், நெல் விதை தானியங்கள் ஒன்பது வகையா இருக்கு. நவ கோள்கள் என்று நவம் என்பதற்கு அழகுபட வாழ்க்கை தத்துவத்தை படம் பிரித்து தரம் பிரித்து காட்டியவன் தமிழன். சரி, அடுத்தது எட்டு. எட்டு திசைகளும் சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்த்திடுவீர். பாரதியார் சொன்னார் இல்லையா? அடையாத சுதந்திரம் ஆயிரம் இருக்க ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அன்றே ஆனந்த பள்ளு பாடிய அந்த மகாகவி பாரதி அழகாக சொல்லி சென்றார். அவர் கருத்துல என்ன சொல்லி இருக்கிறாரு? பல இடங்களிலிருந்து கொண்டு வாங்க, எட்டு திக்கும் சென்று உங்கள் புகழ் கொடியை, உங்கள் பெருமையை நிலைநாட்டுங்கள், அதற்கேற்ப உங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள் சொல்லியிருக்காங்க. எட்டு. அடுத்தது ஏழு. ஏழு என்று சொன்னாக்க ஏழு வண்ணம், விப்ஜியார் சொல்றோமா? ஏழு இசை, ஏழு கடல், ஏழு உலகம், ஏழு வானம். தமிழன் சொல்லி சொல்லிட்டு போயிருக்கான். அப்பவே பார்த்து சொல்லியிருக்க, உலகத்தை சொல்லியிருக்காங்க இல்லையா? திருக்குறள் ஏழு சொற்கள் தான் இருக்கும். மேல் முதல் வரியில் நான்கு சொற்களும் அடுத்த வரியில் மூன்று சொற்கள், ஏழு தான். ஏழு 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 என்று வாழ்க்கையில் உன்னதமான நிலையை நோக்கி நீ எழுவாயாக, எழு என்று என்ன அழகா சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து ஆறு வாங்க. ஆறுன்னு வரும்போது என்ன சொல்றோம்? அறுசுவை உணவு. வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு தேவையான ஆரோக்கியமா இருக்கணும்னா, வளமோடு இருக்கணும்னா, பலமோடு இருக்கணும்னா அவன் சுவை மிக்க நல்ல சத்து உணவை உண்ண வேண்டும். அதுல இனிப்பு இருக்கணும், காரம் இருக்கணும், புளிப்பு இருக்கணும், துவர்ப்பு இருக்கணும். சரியா? அந்த காலத்துல எல்லாம் சாப்பாட்டுல வந்து இலையை கொண்டு வந்து வச்சாங்கன்னா ஆறு வகையான உணவு கொண்டு வந்து வைப்பாங்க. அப்படியே முதல்ல சர்க்கரையும் வைப்பாங்க, கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் வைப்பாங்க, ஊறுகாய் கொஞ்சம் வைக்கிறாங்கல்ல. ஆனால் இப்ப நம்ம சரியா எல்லாம் சாப்பிடுறோமா? பாவக்காய் கசப்பு, அதோட சுவை நம்ம உடம்புக்கு தேவை. பாவக்கான்னு சொன்னாலே ஐயே, சொல்றோம் இல்ல, வேண்டாம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அது என்ன அது? அப்போ இந்த இதுதான் வேணும், எனக்கு இனிப்பு தான் பிடிக்கும், எனக்கு இனிப்பு ஆ, ஐயே, எனக்கு ம். சொல்றோம்ல. அப்ப இது பிடிக்கும், அது. அப்ப ஆறு வகையான சுவையும் நமக்கு வேண்டும். ஒரு உடலுக்கு, ஒரு மனிதனுக்கு இந்த ஆறு வகையான சுவை இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய வலிமையாளர்களா இருப்பாங்க. அவர்கள் வந்து வலிமை இருக்கிற இடத்துல தான் the sound mind is the sound body. Swami Vivekanandar சொன்னார்ல. அப்போ ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. அந்த அறிவு முழுமை சத்து நமக்கு கிடைக்கிறதா? இல்லை. அப்ப அது தேவை. யார் சொன்னா? தமிழன் சொன்னா. அறுவகையான இது அறுசுவை உணவு நமக்கு தேவை. அதான் சுவை. சுவை ஆறு வகைப்படும். நம்ம வெறும் சிக்கன் பிரியாணியும் கடையில போய் மட்டன் மசாலாவும் நம்ம இது சாப்பிடுவதல்ல, அனைத்தும் கலந்த கலவை சத்தா வேணும்னு சொல்லிட்டு அறுசுவை உணவை பத்தி சொன்னாங்க. சொல்லியிருக்காங்களா? அடுத்தது ஐந்து. ஐந்துன்னு வரும்போது என்ன? இந்த உலகத்தை வந்து பூமியை வந்து நிலங்களை ஐந்தாக பிரித்தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் படிக்கிறோம் இல்லையா? ஐவகை நிலம். பால் ஐந்தா பிரித்தான். ஆண் பால், பெண் பால், பலர் பால், ஒன்றன் பால், பலவின் பால். படிச்சோம் இல்லையா? திணை ஐந்தா பிரிச்சான். ஒவ்வொன்றையும் ஐந்து ஐந்து என்று பிரித்து உலக பூதங்கள், பஞ்சபூதங்கள் சொல்றோம், ஃபைவ் எலிமெண்ட்ஸ், நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம். பார்க்கிறோம் இல்லையா? ஐந்தா பிரித்து உலகத்திற்கே அடையாளப்படுத்தினா இதுதான் வாழ்க்கை. அது மலையை பிரிக்கும் போது நிலமா பிரிஞ்சா மலையும் மலை சார்ந்த இடம், குறிஞ்சி நிலம் பிரிச்சுட்டான் தமிழர்கள். அதற்கு கீழே வந்தான் காடு, காடும் காடு சார்ந்த இடம், முல்லை நிலம் பிரித்து விட்டார். அதுக்கு கீழே இறங்கும் போது காடுக்கு கீழே வந்துட்டா நிலம் இல்லையா? பிளைன்ஸ் வந்தோம் அப்படியே நிலம், அங்கதான் விவசாயம் நடக்கும். வயலும் வயல் அங்கதான் இருக்குது, வயல் சார்ந்த இடம் மருத நிலம் பிரித்தான் தமிழன். அதுக்கு கீழே போயிட்டா வாட்டர், கடல் இல்லையா? கடல் தான் கடல் தொழில். கடலோர பகுதியில் இருக்கிறவங்க எல்லாமே கடலும் கடல் சார்ந்த இடம், மீன் பிடிக்கிற தொழில் சாப்பாடுகளை செய்யறாங்க, அவங்க வாழ்றாங்க. அதை நெய்தல் நிலம்னு பிரித்தான். இது எதுலையுமே சேராம பாலை நிலமாக இருப்பதை பாலை பிரிச்சா டெசர்ட் பூமி பிரிச்சா இல்லையா? அது பாலைவனம் சொன்னா. அப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என பூமியை ஐந்தாக பிரித்து வாழும் கலை எடுத்து சொன்னவன் தமிழன். இந்த ஒரு சிறப்பு. அடுத்து நான்கு, வீசுகின்ற காற்று பாருங்க. வடக்கிலிருந்து பே- வீசினால் அந்த காற்றுக்கு பேர் வாடை காற்று. மேற்கிலிருந்து வீசுவது கோடை காற்று. கிழக்கிலிருந்து வீசினால் கொண்டல் காற்று. தெற்கிலிருந்து வீசினால் தென்றல் காற்று. மாமனே, காத்துக்கும் பேர் வச்சவன்டா தமிழன். புரியுதா? காற்று காற்றுக்கும் பேர் வைத்தவன் தமிழன். அடுத்து மூன்று, அதுக்கு கீழே அடுத்த முத்தமிழ், இயல், இசை, நாடகம்னு சொன்னான். மூன்று கலைகளை சொன்னான். மூவேந்தர் என்று சொன்னான். முத்தமிழ் என்று சொன்னான் இல்லையா? மூன்று இசைகளை சொன்னான். இசை சொன்னான். வாழ்க்கையில் சொல்லும்போது மூன்று மூ- மூன்று கனிகளை சொன்னான். மா, பலா, வாழை சொல்றோம் இல்லையா? மூவேந்தர்கள், சேர, சோழர், பாண்டியர்கள் எல்லாமே மூன்று மூன்று என்று சொல்லி இந்த திருக்குறளை மூன்றாக பிரித்து அறம், பொருள், இன்பமாக உலகத்திற்கே அடையாளப்படுத்தி காட்டியது தமிழ்ல இருக்கு. தமிழனுடைய சிறப்பு. அந்த தமிழன் தான் வாழ்க்கையை இரண்டாக பார்த்தான். இரண்டு அடுத்து வந்தாச்சு, அக வாழ்க்கை, புற வாழ்க்கை. அகம், புறம் என தனியா. புறம் என்றால் வெளியில, அகம் என்றால் உள்ளே, மனம், மனம் சம்பந்தப்பட்டது. அந்த பண்புகள் எல்லாம் நிறைந்த வாழ்க்கையை, பண்புடைய வாழ்க்கையை அக வாழ்க்கை என்றும், வீரம், கொடை, படிப்பு, வெளியில போறோம், நம்ம அண்ணா செய்யக்கூடிய சாதனை, வல்லமை எல்லாமே புற வாழ்க்கை. ஒரு தானம் செய்யறோம், தவம் செய்யறோம், இந்த துறவரம், எதை செய்தாலும் வெளியில தெரிவது போல, வெளியில் தெரிவது போல இருப்பது புற வாழ்க்கை. நம் மனதிற்குள் அன்புடையவனா இருப்பது, பண்புடையவனா இருப்பது, அடக்கமுடையவனா இருப்பது, இந்த பண்புகள் எல்லாம் அக வாழ்க்கை என்று. வாழ்க்கையை எங்கே பிறந்திருந்தாலும், இந்திய மண்ணில் இருந்தாலும் சரி, அவன் அரேபிய மண்ணில் இருந்தாலும் சரி, ஜெர்மன்ல இருந்தாலும் சரி, ஜப்பான்ல இருந்தாலும், அமெரிக்காவில் இருந்தாலும், இந்த மண்ணில் ஒரு தாய் தகப்பனுக்கு குழந்தையாக பிறந்தவன் மனிதனாக இருந்தால் அவன் முழுமையாக இந்த இரண்டு வாழ்க்கையை அனுபவித்தே ஆக வேண்டும். சரியா? அதான உண்மை. அகம் புறம்னு வாழ்க்கையை இரண்டாக காட்டிய தமிழன் தான் ஒன்று என்று வரும்போது ஒழுக்கம், ஒழுக்கத்தை மட்டும் அனைவருக்கும் ஒன்றாக்கி காட்டினான் வள்ளுவர் தமிழன். ஒழுக்கம் எந்த விதத்திலையும் நாம் தவறிவிடக்கூடாது. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரை விட, உயிரே போயிடுச்சுன்னா வேற என்ன? அப்போ அந்த ஒழுக்க நிலை, தவறாத நிலை வளரணுங்கிறது ஒவ்வொருவருக்கும் மிக முக்கியமானது. அதை நம்ம சார்ந்து இருக்கணும். அதை சார்ந்துதான் நம் வாழ்க்கை பயணிக்க வேண்டும். அதை சார்ந்து வரும்போது தான் வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எது எது தேவை. அப்போ ஒரு மனிதன் ஒழுக்கத்தோட நிற்கிறான். அப்போ மொத்த மொத்தமாக வரும்போது ஒரு மனிதனுக்கு எது எது தேவை நினைச்சு பார்க்குறோம்ல. அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கதை சொல்லலாமா? நம்மளால முடியுமா? முடியாது. ஒரு நடந்த ஒரு செய்தி சொல்லலாமா? வேணுங்கிறவங்க மட்டும் கையை உயர்த்துங்க, ரைஸ் your hands. எல்லாருக்குமே வேணுங்கிறீங்களே, பரவாயில்ல, சரி, ஒரு சின்ன கதையை சொல்லிடலாம். ஆனால் நடந்த ஒரு உண்மை சம்பவம் செய்தி.
நாட்டுல அந்த செமி நோபல் பரிசாக வழங்குறாங்க இல்லையா, அந்த நாட்டுல மேலை நாட்டுல நடந்த ஒரு.